இன்றைக்கி த்ரீ ஃபோர்த்தில் ஒரு பப் ஸ்லீவ் ஒன்று பார்க்கலாம். அது கரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான லென்த் வந்து கை வந்து வெட்டிக்குவோம். அதில் இப்போ நமக்கு கரை எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறத அதை வந்து பார்த்துக்கலாம். நம்ம கையோட உயரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு கை லென்த் வந்து பதினோரு இன்ச்சு, இதில் வந்து அஞ்சு இருக்குது. அப்போ நம்ம வந்து மேல் துணி வந்து ஒரு ஆறு இன்ச்சு எடுத்துக்கணும். தையலோடு சேர்த்து ஒரு ஆறரை இன்ச்சு எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதில் இது வந்து லைனிங் வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதில் நம்ம கை இறக்கம் அதே மாதிரி எப்போ மாதிரி எடுத்துக்கலாம். அதில் இதை அப்படியே கட்டிங் பண்ணி எடுத்துக்குவோம். அதே லென்த்து மெயின் பீஸ்லேயும் எடுத்துக்கலாம். இப்போ இதை மேலே வச்சு தச்சிருவோம் அதை முதல்ல. இப்போ இது வந்து சென்டர் கணக்கு பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சென்டர்லேருந்து இந்த பக்கத்துலேருந்து ஒரு அஞ்சு இன்ச்சு எடுத்துக்குவோம். அதே மாதிரி இந்த பக்கமும் அந்த சென்டர்லேருந்து ஒரு அஞ்சு, அதை அப்படியே நேராக மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ளீட்டு பிடிக்கிறது இந்த இடம்தான். இப்போ இதில் வந்து நம்ம அந்த மார்க் பண்ணியிருக்கிறத கணக்கு பண்ணி இதில் வந்து குட்டி குட்டியாக பிடிச்சிடலாம். இது ரொம்ப பெருசாக பிடிக்காமல் லைட்டாக சின்ன சின்னதாக பிடிச்சா போதும். இப்போ மேலேயும் அதே மாதிரி பிடிச்சிக்குவோம் அதை. இப்போ இது வந்து பிடிச்சாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கரையை வச்சு தச்சிடலாம். இப்போ நம்ம லென்த்து வந்து கீழே தேவையான லைனிங் முதல்ல கட் பண்ணிக்குவோம். நம்ம வந்து முதல்ல ஒரு ஆறு இன்ச்சு எடுத்துகிட்டு கீழே வந்து தேவையான ஒரு அஞ்சு இன்ச்சு இறக்கம் வேண்டும், அதை வந்து எடுத்துக்கலாம். அதில் ஒரு மடிப்புக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கலாம் அதில். இப்போ நம்ம பிடிச்சி வச்சுருக்க ஃப்ளீட் அதில் வந்து தச்சிடலாம் அதில் வச்சு. இப்போ லைனிங் பீஸை வந்து கீழே வச்சுருவோம். இப்போ நம்ம பஃப் பிடிச்சி வச்சுருக்க அந்த ஃப்ளீட்டை வந்து மேலே வச்சிடலாம். அதில் கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் இழுத்து வச்சுக்கிறோங்க அதை. இப்போ கரைப்பகுதி வந்து இந்த பக்கம் இருக்குது, அதை அப்படியே திருப்பி வச்சுக்கலாம். இப்போ இதை அதில் மேலே வச்சு அப்படியே தச்சிடலாம் அதை. இப்போ நீங்கள் திருப்பினீங்கன்னா இந்த மாதிரி கரை வெளியில் வந்துடும். கீழே இருக்கிற லைனிங் வந்து சுருக்கம், அந்த பிசுறு இல்லாமல் பிசுறு உள்ளார போயிடும், உள்ளுக்குள்ளே போயிடும் பிசுறு. இப்போ இதை சுற்றி ஓட்டிடுவோம். இப்போ நம்ம கரையை வந்து லைட்டாக ஒரு மடி மடித்து உள்ளே தைச்சிருவோம். அதில் அதில் லைட்டாக ஒரு லேஸ் வச்சிடலாம். அதில் நமக்கு ஏற்கனவே கரையில் லைட்டாக அந்த லேஸ் மாதிரி தான் இருக்குது, அதனால கரைக்கு இந்த கைக்கு தேவையில்லை. இப்போ கையில் வந்து கரை இல்லை அப்படின்னா நம்ம இதே மாதிரி ஒரு லேஸ் இதில் ஒன்று வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட பப் கை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதே மாதிரி இன்னொரு கையும் ரெடி பண்ணிடலாம். லைட்டாக நீங்கள் வேணால் அப்படியே அயன் பண்ணி விட்டுக்கிறோம். அப்படியே தூக்கணும்னா ஒரு பக்கம் மாத்திரம் லைட்டாக தூக்கி இருக்கும். இப்போ இன்னொரு கையும் ரெடி பண்ணிடலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.